ஓம் ஆதிமா சிவசக்தி போற்றி ஓம். ஓம் நமோ நாராயணாய. அனைவருக்கும் வணக்கம்ங்க. உங்கள் அனைவரையும் இந்த 273வது சிறப்பு பதிவு மாணிக்க வாசகர் அடைந்த சுலப முக்தி வழி என்னும் சிறப்பு பதிவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்வடைகிறேன். நான் சித்தர் கீதா, மதுரையில் இருக்கிறேன். நான் 17 ஆண்டுகளாக அம்மன் ஆதிமா சக்தி மற்றும் ஆதிசிவன் மூலமாக சைக்கிக் ரேகி எனப்படும் உயரக ரேகி சிகிச்சையை செய்து வருகிறேன். செய்வது அனைத்தும் அம்மன் தான், சித்தர் என்று கூறப்படுவதும் அவர்கள்தான். நான் அவர்களின் கருவியாவேன். எவ்வாறு செய்து வருகிறேன் என்பதை அறிமுக விளக்கம் என்ற குறு வீடியோ மற்றும் ஆரம்பகால பதிவுகளில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் சகோதரர் திரு BK Saravanakumar அவர்கள் என்னுடன் நிகழ்த்திய நேர்காணலிலும் அவரது சேனலில் இவை குறித்து கூறியுள்ளேன். அதன் லிங்கானது டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. தேவைப்படுவோர் அதனையும் பார்த்து தெரிந்து கொள்ளலாம்.
குமுதம் பக்தி மற்றும் ஆன்மீகம் இதழ்களில் குணப்படுத்திய வியாதிகள் மற்றும் சைக்கிக் ரேக்கி பற்றிய விவரங்கள் விளம்பரங்களில் தொடர்ந்து வந்து கொண்டுள்ளன.
இப்போது நாம் பதிவுக்குள் செல்வோம். சைவ சமய குரவர்களான அப்பர் என்ற திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர், சுந்தரர் மற்றும் மாணிக்கவாசகர் பாடிய பாடல்கள் தேவாரம், திருவாசகம் என்று அழியா புகழ் பெற்றன. திருவாசகத்துக்கு உருகார், ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்று பழமொழியே உண்டு. அருட்பிரகாச வள்ளலார் அவர்கள் வான் கலந்த மாணிக்க வாசக நின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கருப்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து பால் கலந்து செழுங்கனி தீஞ்சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் இனிப்பதுவே என்று திருவருட்பாவில் திருவாசகமானது நல்ல சுவையான கருப்பஞ்சாற்றினில் இனிய தேன், பசும்பால், செழுமையான கனிகள் கலந்து தன் உடல் உயிர் எல்லாம் கலந்து உண்ண உண்ண திகட்டாமல் இனிப்பது என்று புகழ்ந்துரைத்தார். 7000 மைல்களுக்கு அப்பால் உள்ள கனடாவில் இருந்து கிறிஸ்தவ மதத்தை பரப்ப வேண்டும் என்று தமிழகம் வந்த ஜியு போப் என்ற பாதிரியாரோ திருவாசகத்தை படித்து உருகி உருகி கண்ணீர் மல்க நின்றார். திருவாசகம் இங்கு ஒரு கால் ஓதின் கருங்கல் மனமும் கரைந்துருக கண்ணீர் தொடுமணற்கேணியின் சுரந்து நீர்ப்பாய, அதாவது ஆற்றங்கரை ஊற்றின் நீர் போல் கண்களில் கண்ணீர் தொடர்ந்து நீர்ப்பாய என்கிறார். அன்பர் ஆகுனர் அன்றி மன்பதை உலகில் மற்றையோர் இலரை.
என்று தான் இயற்றிய நால்வர் நான்மணி மாலையில் பாடினார். தன் கல்லறையில் ஒரு தமிழ் மாணவன் இங்கு உறங்குகிறான் என்று எழுதவும் கூறினார். அவ்வாறு ஆனால் எழுதப்படவில்லை என்பது வேறு விஷயம். திருவாசகத்தை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்து தான் பெற்ற இன்பம் உலகத்தோறும் பெற வேண்டும் என்று நல்வழியும் காட்டி மறைந்தார் அந்த மாமேதை ஜியு போப். இதற்கெல்லாம் மேல் அந்த பரம்பொருளான சிவபெருமானே அந்தணர் உருவில் வந்து மாணிக்கவாசகரை திருவாசகத்தை பாட வைத்து தானே தன் கைப்பட எழுதி திருவாத ஊரார் சொல்ல அழகிய சிற்றம்பலமுடையோன் எழுதியது என்று எழுதிய ஓலைச்சுவடியை தில்லை அம்பலமான சிதம்பரத்தின் கருவறை வாசலில் வைத்துவிட்டு மறைந்தார் என்றால் அதன் பெருமையை சொல்லவும் வேண்டுமோ? அடுத்து நடந்தவைகளை இறுதியில் நாம் பார்ப்போம். மாணிக்கவாசகர் முழு மகிமையையும் அறிந்து கொண்ட பின் இந்த இறுதிப்பதிவினை பார்ப்பது நல்ல புரிந்துணர்வையும் இறைவனான பரம்பொருளின் அருட்கடாட்சத்தையும் அள்ளி தரும். இவர் அவதார திருத்தல மகிமையை விளக்கும் முதல் பதிவானது மன உடல் வாதம் நீக்கும் திருவாதவூர் திருமறைநாதர் பதிவு 254 வெளிவந்து உள்ளது. அடுத்து மாணிக்கவாசகர் கட்டிய திரு ஆவுடையார் கோவில் குதிரை வியாபாரி சிவன் பதிவில் அக்கோவில் குறித்து இதுவரை யாரும் கூறாத ரகசியங்களை வெளிப்படுத்தி பதிவு 256 வெளிவந்தது. மூன்றாவதாக நரி பரி பரி நரி பிட்டுக்கு மண் சுமத்தல் மாணிக்க வாசகரை காக்க 3 திருவிளையாடல்கள் புரிந்த சொக்கேசர் பதிவு 257 வெளிவந்து இறைவன் அவர் மேல் வைத்த எல்லையில்லாத அன்பையும் கருணையையும் உணர்த்தியது. இப்போது மாணிக்கவாசகர் துறவரம் மேற்கொண்டு பாண்டிமா நகரை விட்டு மன்னர் அரிமர்த்தன பாண்டியனிடம் இருந்து விடைபெற்ற அந்த நிகழ்வுக்கு பின் நடந்தவை குறித்து இப்பதிவில் நாம் காண இருக்கிறோம். மாணிக்கவாசகர் துறவியான பின் தான் கோவில் கட்டிய திருப்பெருந்துறைக்கு சென்று தங்கி குருபீடம் ஒன்று நிறுவினார். அதன் பின் உத்தரகோசமங்கை சென்றார். உத்தரகோசமங்கை என்பது ஆதி சிதம்பரம் என்று அழைக்கப்படுகிறது. இதுவே உலகில் கட்டப்பட்ட மிக பழமையான முதல் சிவன் கோவில் என்ற புகழ் பெற்றது. மும்மூர்த்திகளில் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டியில் சிவபெருமான் மாபெரும் ஜோதி பிளம்பாக அடிமுடி காணாமல் நின்றபோது தான் முடியை கண்டு வந்ததாக பிரம்மா விழுந்து கொண்டிருந்த தாளம்பூவை பொய்க்கூற வைத்ததனால் மற்றைய சிவன் கோவில்களில் தாளம்பூ பயன்படுத்துவது கிடையாது. ஆனால் இக்கோவிலில் மட்டும் அதை உபயோகப்படுத்தலாம். உத்தரம் என்றால் உபதேசம், கோசம் என்றால் ரகசியம், மங்கை என்றால் பார்வதி அன்னை. இங்கு வேதாகம பொருள் ரகசியத்தை இங்கு எழுந்தருளிய சுயம்பு மங்களநாதர் தன் துணைவியான மங்களாம்பிகைக்கு உபதேசித்தார். ஆக இது ஞானபீடம் ஆகும். இன்றும் மார்கழி ஆருத்ரா நடராஜ தரிசனத்தின் போது சிவபெருமான் இங்குள்ள தலவிருட்சமான 3000 ஆண்டு பழமையான இலந்தை மரத்தடியில் இருந்து மௌன குருவாக அங்கு வரும் பக்தர்களுக்கு ஞான உபதேசம் செய்து வருவதாக மகான் அகத்தியர் தன் ஜீவநாடியில் கூறுகிறார். உலகிலேயே மிகப்பெரிய 5.5 அடி உயர மரகத நடராஜர் சிலையானது இங்குதான் உள்ளது. ஆருத்ரா தரிசனம் தவிர பிற நாட்களில் சந்தன காப்பு பூச பெற்றிருக்கும். சிதம்பரத்தில் அம்பலத்தில் ஆடிய ஆனந்த நடராஜ நடனத்தை இங்கு பார்வதி அன்னைக்கு மட்டுமே ஆடி காட்டியதால் ஆதி சிதம்பரம் என்னும் சிறப்பு பெயர் இத்திருத்தலத்திற்கு வந்தது. இங்கு அரும் தவம் மேற்கொண்ட மாணிக்க வாசகருக்கு சிவபெருமான் தன் அருவுரு லிங்க தரிசனம் தந்து அவரை ஆட்கொண்டார். இங்கு இலந்தை மரத்தடியில் லிங்க ரூபத்தில் அருவுருவாக மாணிக்கவாசகர் எழுந்தருளி அருள் பாலிக்கிறார். தவம் மேற்கொண்ட சடாமுடி கோலத்திலேயே இங்கு தனி சன்னதி கொண்டு வித்தியாசமாக வேறெங்கிலும் காண முடியாத வகையில் காட்சி அருளுகிறார். இங்கு சிவபெருமான் தரிசனம் கண்டு பாடிய பொன்னூசலே சிவன் கோவில்களில் பள்ளியறை பூஜை சமயம் பாடப்பெறும் அதிசிறப்பு பெற்றது. அதில் ஒரு பாடலை மட்டும் நாம் பார்ப்போம். தொங்கு உலவு சோலை திரு உத்தரகோசமங்கை தங்கு உலவு சோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பு அறுத்திட்டு எந்தரமும் ஆட்கொள்வான் பங்கு உலவு கோதையும் தானும் பணி கொண்ட கொங்கு உலவு கொன்றை சடையான் குணம் பரவி பொங்கு உலவு பூன்முலையீர் பொன்னூசல் ஆடாமோ. பொதுவாக பெண்களுக்கே ஊஞ்சல் பருவம் என்று ஊஞ்சலில் ஊசலாடும் பருவம் உண்டு. மாணிக்கவாசகர் எப்போதும் தன்னை பெண்ணாகவும், அதாவது மனைவியாகவும், சிவபெருமானை கணவராகவும் மனதில் வரித்து பாடுபவர். மற்றைய தேவாரம் பாடிய மூவரும் என்ன மார்க்கம், இவர் என்ன மார்க்கம் என்று தற்சமயம் பார்ப்போம். அப்பர் என்ற திருநாவுக்கரசர் மேற்கொண்டது தாச மார்க்கம் ஆகும். அதாவது கடவுள் தொண்டன் உறவு. ஆகவேதான் அடியாராக உளவார பணித்தொண்டு மேற்கொண்ட திருக்கோலத்துடன் எப்போதும் காட்சி அருளுகிறார். திருஞான சம்பந்தர் சிவன் உறவோ சத்புத்திர மார்க்கம் ஆகும். சீர்காழியில் அன்னை பார்வதியின் ஞானப்பாலை 2 வயதில் குடித்து ஞானம் பெற்ற அவர் எப்போதும் தன்னை சிவசக்தி புத்திரனாக பாவித்தே பாடல்கள் பாடினார். சுந்தரர் சகமார்க்கம் எனப்படும் தோழ மார்க்கம் ஆவார். இறைவனையே பறவை சங்கிலி நாச்சியார்கள் பிரச்சனையின் போது தூது போக வைத்தவர். மாணிக்க வாசகரின் நான்காவது நெறியாகிய சன்மார்க்கம் ஞானபாதம் என்றும் குறிப்பிடப்படுகிறது. மாணிக்க வாசகரின் சன்மார்க்கம்.
முந்தைய மூன்று நெறிகளும் ஞானத்தை அடையும் வழி என்றாலும் இந்த நெறியே மெய்ப்பொருளாக விளங்கும் இறைவனை முழுமையாக அறியும் வழியாகும். ஆகவே இதை சிவஞானம் என்றும் கூறுவர். பதி பசு பாசம் என பதியாகிய, அதாவது கணவனாகிய இறைவனை பசுவாகிய மனைவிக்கு ஒப்பான உயிர்கள் அவரே தனக்கு எல்லாம் என்று பாசத்துடன் இணைந்து ஒன்றும் வழி. கணவன் மனைவி உறவிலேயே வேறெந்த உறவுகளுக்கும் இல்லாத இரண்டர கலக்கும் தன்மை உண்டு. அதன் பின் திருவாரூர் தியாகராஜ பெருமானையும் அன்னை கமலாம்பிகையையும் தரிசித்த மாணிக்க வாசகருக்கு பஞ்சபூத தலங்களில் பூமித்தலமான அதை விட்டு ஆகாய தத்துவத்தில், அதாவது சிதம்பரத்தில் இணையும் வேளை வந்தது. ஆகவேதான் இறைவனே நேரில் வந்து திருவாசகத்தை அவர் கூற கூற எழுதியது மட்டுமல்லாமல் திருக்கோவையார் என்ற நூலையும் தந்தருளுமாறு செய்தார். அவர் சிவசக்தி சொரூபமாக அர்த்தநாரீஸ்வரராகவே இறைவனை தரிசித்தார். எங்கே? பொன்னம்பலமாம் முன்பு புலிக்கால் மகரிஷி வியாக்கிரபாத மகரிஷி செய்த அதீத தவத்தால் புலியூர் என்று அவர் பெயரில் அழைக்கப்பட்ட சிதம்பரத்தில் அந்த ஆடலரசன் நடராஜரின் திருவடி தரிசனமானது எப்பேற்பட்டது? இந்த ஏழாவது திருக்கோவையார் பாடலை கேளுங்கள். ஏழுடையான் பொழில் எட்டுடையான் புயமென்னை முன்னாள் ஊழுடையான் புலியூர் அன்ன பொன்னின் உயர் பொழில்வாய்க் கழுகுடையான் ஆயத்தை நீக்கும் விதி துணையா மனனே யாழுடையார் மணங்காண அணங்காய் வந்து அகப்பட்டதே. இதன் பொருளாவது, ஏழு உலகங்களும் உடைய ஈசனானவன் 8 குணங்களையும் எட்டாத ஆகாரத்தையும் உடையவன். நான் முற்பிறவியில் செய்த தவத்தால் என் ஊழ்வினை யாவையும் அருகிருந்து நீக்கினான். பொன்னின் ஒளியாக புலியூராகிய சிதம்பரத்தில் இருந்து நமது ஆணவம், கன்மம், மாயை என்னும் மும்மலங்களையும் காமம், கோபம், லோபம், மதம், ஆச்சாரியம், இடம்பம், அகங்காரம் என்ற விகார குணங்களையும் நீக்கி ஆட்கொள்ளும் துணையாக விதியாக ஐம்புலன்களை வென்று 5 பொன் படிகளை தாண்டி அவனது பொன்னம்பல திருவடி உள்ளது. யாழின் இசை போல் வாசிநாதம் ஏற்றி அத்திருவடி மலரடியில் தவம் செய்வோர் முன் அணங்கு அன்னை பார்வதியும் தென்பட்டு அருள் புரிவார் என்று கூறுகிறார். இங்கு மூலவர் ஆத்மாக்களின் நாதரான சதாசிவமான ஆதிமூல நாதரே ஆவார், நடராஜர் அல்லர். பொன்னம்பலத்தான், அதாவது பொற்சபையில் நடனமாடும் நடராஜரின் ஆனந்த தாண்டவமே இப்பிரபஞ்ச இயக்கம் ஆகும். சிவசக்தி வடிவ அர்த்தநாரீஸ்வர நடராஜர் தான் கணவன். உயிர்கள் மனைவியராக உயிர்களின் தலைவனாக இங்கு அருள் பாலிக்கிறார். தில்லைவாழ் அந்தணர் 3000 புடைசூழ இங்கு வந்து அவரது திருவடியில் ஐக்கியமான மாணிக்கவாசகர் தரிசனம் காண வந்தது கிழக்கு வாசல் வழியாகும். அதுவே குறுகலாக இறைவனை அடையும் சன்மார்க்க வழி. மேற்கு கோபுர வாசல் வழியாக அப்பரும், வடக்கு கோபுர வாசல் வழியாக சுந்தரரும், தெற்கு கோபுர வாசல் வழியாக திருஞான சம்பந்தரும் சற்று நீண்ட தொலைவு நடந்து வந்தே இறை தரிசனம் பெற்றனர். இலங்கையைச் சேர்ந்த புத்த மத மன்னனின் ஊமை மகளை இங்கு நடராஜர் திருவருளால் மாணிக்கவாசகர் பேசச் செய்து அற்புதம் நிகழ்த்தியுள்ளார். சிதம்பர ரகசியம் என்று பலர் பல கூறினாலும் ஆகாய வெட்டவெளி தத்துவமான அது குறிப்பது என்னவென்றால், நமது வீடு வான்வெளியில் உள்ள செம்பொன் அம்பலத்தில் உள்ளது என்பதுதான். அதை அடைய செய்ய வேண்டுவன உருவான பொன்னம்பலத்தான் அருவுருவான ஆதி மூலநாதர் வழி நடந்து உருவற்ற ஆன்ம நிலையான வெட்டவெளியான பரவெளி சஞ்சாரம் செய்து பரலோகம் அடைந்து அங்குள்ள ஜோதிமயமான பொன்னம்பலத்தானின் திருவடி தரிசனத்தை முக்தி பேரடைந்து எப்போதும் தரிசிப்பதே என்று தனது 32வது வயதில் வான் கலந்த மாணிக்கவாசகர் நமக்கு உணர்த்துவது மகாஞானம் ஆகும். ஆகவேதான் அவர் தில்லை ஆத்மநாதர் கோவிலில் தனி சன்னதி கொண்டு இன்னும் அருளாசி நல்கி வருகிறார். மணிமணியாக திருவாசகம் இயற்றி மணிவாசகர் என்னும் சிறப்பு பெயர் பெற்ற மாணிக்கவாசகர் புகழ் வாழ்க. அவரது ஏக தலைவராகிய ஆத்மநாதர் பொன்னம்பலத்தான் புகழ் ஓங்குக. இப்பதிவை இத்துடன் நாம் நிறைவு செய்து கொள்வோம். சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் அவசியம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன். மேலும் கேஸ் விஷயமாக என்னை சந்திக்க விரும்புபவர்கள் கீழே வரும் தொலைபேசி எண் 04524208519 என்ற தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறேன். லைக்கும் போட்டு உற்சாகப்படுத்தலாம். கமெண்ட்ஸிலும் தங்கள் கருத்தினை தெரிவிக்கலாம். இதுவரை பொறுமையாக பார்த்த உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். வணக்கம்.